ஒரு விஷயம் பாருங்க, அதாவது ஏழையா இருக்கிறவங்க வந்து வளர்ந்துட்டாங்கன்னா பெருசா பேச மாட்டாங்க. ஏதோ கஷ்டப்பட்டாரு வந்துட்டாருப்பா, என்னவோ பண்ணாரு வந்துட்டாரு அப்படிதான் சொல்லுவாங்க. இதுவே நல்லா இருந்தவங்க, நல்லா வாழ்ந்தவங்க ஏழ்மை நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அந்த ஒரு நிலை யாருக்குமே வரக்கூடாது. வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? ஆனா இளையான்குடி மாறநாயனாரை பொறுத்த வரைக்கும் வசதி வாய்ப்புகளோடு இருக்கும்போதும் அந்த மனசுல அந்த பக்தி அப்படின்றது குறையில, ஏழ்மை நிலைக்கு வந்த போதும் அந்த மனசு அந்த பக்தி அப்படின்றது குறையில. அப்படி பொதுவாகவே நாம சில விஷயங்களை வந்து இப்படிதான் பேசணும், இப்படி பேசக்கூடாது அப்படின்றதுலாம் இருக்குங்க. அதாவது அந்த அம்மாக்கு நல்ல வசதி வாய்ப்பான ஒரு நிலையில இருக்கும்போது, ஏங்க என்னத்துங்க சும்மா எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்துக்கும் எதுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலை. ஏழ்மை நிலை வரும்போதும் கூட, ஏங்க நமக்கே ஒன்றும் இல்லை, ஏங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன இதெல்லாம் கொடுத்துதான் என்ன ஆக போகுது, நமக்கே ஒன்றும் இல்லை, கடன் வாங்கி செய்யணுமா, இதெல்லாம் எதுக்குங்க பண்றீங்க, அந்த அம்மா சொல்லவே இல்லை.